வணக்கம், விபிஸ் ஹனி ஜோஸ்பின். அதாவது நம்ம இன்னைக்கு வந்து ஒரு பிஸ்னஸ், ஒரு தொழிலில் வந்து நல்ல சக்ஸஸாக பண்ணணும் அப்படின்னா இந்த ஏழு விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், தொழிலில் சாதனையாளர் ஆகலாம். அது என்னன்றதை இந்த வீடியோவில் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னா அந்த தொழிலை நல்லா கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அந்த தொழிலை கற்றுக்கிட்ட தொழிலை நம்ம நேசிக்கணும். அதுதான் முதல் பாயிண்ட். அந்த தொழிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் பண்ண போகிறோம், இதுதான் நம்ம முடிவு பண்ணிட்டோம், இதை வந்து நல்லா கற்றுக்கிட்டோம், அந்த தொழிலை முதல்ல நேசிக்கணும். கழுதையை வளர்த்தா கூட பொழைச்சிக்கலாம், அந்த கழுதையை நேசிக்க தெரியணும், அவ்வளோதான். நான் தேனீக்களை தேவதைகளாக நேசித்ததுனால தான் இந்த தொழிலில் நான் சக்ஸஸ் ஆனேன். அந்த மாதிரி எந்த ஒரு தொழிலையும் நேசிக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய மகத்துவத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். இப்போ உதாரணத்துக்கு கழுதையை கூட சொல்லலாம். ஏன்னா அதனுடைய மகத்துவத்தை கொண்டு போகணும். இப்போ கழுதை பால் கொடுக்கும், அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் அதில் இருக்குது, என்னென்ன நியூட்ரிஷன் இருக்குது, என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். ஒரு முருங்கைக்கீரையாக இருக்கட்டும், நெல்லிக்காயாக இருக்கட்டும், தேனாக இருக்கட்டும், நம்ம நாட்டில் விளையிற அத்தனை பொருட்களுமே மகத்துவமானது. அந்த மகத்துவத்தை மக்கள்கிட்ட கொண்டு போனோம்னா அந்த தொழிலில் நம்ம சக்ஸஸ் ஆகணும். அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட அந்த மகத்துவத்தை, அதாவது விழிப்புணர்வுன்ற ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து ஃப்ரீயாகவே ட்ரைனிங் கொடுக்குறேன். அந்த மகத்துவத்தை நிறைய சொல்கிறது. நிறைய பேர் நினைக்கிறாங்க தேனை விற்கிறதுக்காக, கிடையாது. மகத்துவம் தெரியாமல் தான் நம்ம நாட்டில் எந்த பொருளையுமே சாப்பிட்றதுக்கு நம்ம திணறோம். நம்ம சாப்பிட முடியாமல் முடியாமல் கிடையாது, சாப்பிட்றது கிடையாது. இப்போ தேன் எடுத்துக்கிறேங்க, இது சளிக்கு தானே சாப்பிடணும், வெயிட் குறைக்கிறதுக்கு தானே சாப்பிடணும், இப்படித்தான் பல பேருடைய சிந்தனைகள் இருக்கும். ஆனால் அது கிடையாது. மகத்துவம், கடவுள்கள் தோன்றின காலத்திலிருந்து தேன் எப்படியெல்லாம் பயன்பட்டது, தேவர்களுக்கு தேனும் தினைமாவும் அமிர்தம்ன்ற விஷயத்திலேருந்து பைபிளில், குரானில், இப்படி வந்து பார்த்திங்கன்னா எகிப்தில் எல்லா பாட புத்தகத்துலேயும் போட்டிருந்த அத்தனை தேன் சார்ந்த விஷயங்களையும் நான் எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டுருக்கேன். இதை வந்து பிறந்த உடனே ஏன் தொட்டு வச்சாங்க, அதுதான் மகத்துவம். அந்த மகத்துவத்தை கொடுத்துட்டோம்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழிலில் கொஞ்சம் நம்ம வந்து முன்னேற்றமாகி ச சக்ஸஸ் ஆகலாம். மூணாவது பாயிண்ட் வந்து எந்த தொழிலாக எடுத்துக்கிட்டாலும் அதில் மதிப்பு கூட்டல் பண்ணுனாதான். ஒரு விவசாயியாக இருந்தால் நெல் விளைவிக்கிறேன் அப்படின்னா அந்த நெல்லில் மதிப்பூட்டல் இருந்தால் தான் நம்ம அதை சக்ஸஸாக கொண்டு போக முடியும். ஒரு நெல் பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறோம், இருபது ரூபாய்க்கு விற்கிறோம்னா அதே ஒரு கிலோ, அதே இது ஒரு கிலோ அரிசி நாற்பது ரூபாய்க்கு விற்கலாம். அதே இது அரை கிலோ அரிசி மாவு நாற்பது ரூபாய்க்கு விற்கலாம். அதை இன்னும் கொஞ்சம் மதிப்பூட்டி இடியாப்ப மாவாக்குனோம்னா கால் கிலோ நாற்பது ரூபாய்க்கு விற்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டல் பண்ணினோம்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் நம்ம சீக்கிரமாக ஒருத்தர் வந்து அரிசி மாவு வாங்குவாங்க, இட்லி மாவு வாங்குவாங்க, இடியாப்ப மாவு வாங்குவாங்க. இப்படி நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து மூணு விதத்தில் சேல்ஸ் ஆகும். அந்த மாதிரி தான் நான் வந்து தேனில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது வெரைட்டி வந்து கொடுத்துட்ருக்கேன். அதனால ஒவ்வொருத்தருமே கழுதையை வளர்த்தா கூட ஏற்கனவே சொன்னேன், கழுதைப்பாலில் மதிப்பூட்டி பண்ணணும். கழுதைப்பால் சோப்பு, கழுதைப்பால் க்ரீமு, இப்படி வந்து பார்த்திங்கன்னா அதை மதிப்பு கூட்டி பண்ணினோம்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் நம்ம சக்ஸஸ் ஆகலாம். அதே மாதிரி இந்த ஒவ்வொரு தொழிலையும் பண்ணுறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா வியாபாரியாக இருக்கணும். ஆனால் நல்ல வியாபாரின்ற ஒரு வார்த்தையை சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த தொழிலில் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். வியாபாரினா எல்லாருமே விவசாயம் பண்ணுற அத்தனை விவசாயிகளும் வியாபாரியாக மாறணுங்க. அப்போ தான் அவங்க பொழைக்க முடியும், அவங்க சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி நம்ம நல்ல வியாபாரின்ற ஒரு அடையாளத்தை கண்டிப்பாக கொடுக்கணும். என் பொருள் இப்படி தாங்க, இந்த விலை தாங்க, நான் நல்லதாக தான் கொடுப்பேன். அந்த நல்லது அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். கண்டிப்பாக கெட்டதை கொடுத்தோம்னா குறிப்பிட்ட நாட்களில் தான் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். தொடர்ந்து சக்ஸஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்க முடியாது. அது மாதிரி நல்ல, அதாவது எதுலேயுமே குவாலிட்டியில் நம்ம கரெக்டாக இருந்தோம்னா நம்மளுடைய பொருளை வந்து தேடி வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. நல்ல வியாபாரியாக இருக்கணும். மார்க்கெட்டிங் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது பாயிண்ட். மார்க்கெட்டிங் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அப்போ தான் அந்த தொழிலில் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லா விதத்துலையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறப்ப அஞ்சாவது பாயிண்ட், சமுதாயத்துக்காக ஏதாவது ஒன்று செய்யணும். சமுதாயம் அப்படின்றத கண்டிப்பாக நினச்சி பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்காக நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய தொழிலில் ஏதாவது கொடுத்தாகணும். இன்னைக்கு சித்த வைத்தியம் ஏன் அழிஞ்சிருச்சு அப்படின்னா, அந்த வைத்தியர் அப்பா பையனுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, எழுபத்தஞ்சு சதவீதம் சொல்லிக் கொடுத்துருவாங்க, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் சாகுறப்ப சொல்லிக் கொடுக்கலான்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு இறந்துருவாங்க, இருபத்தஞ்சு சதவீதம் அழிஞ்சிரும். இப்படியே அழிஞ்சுக்கிட்டே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சதவீதம் தான் சித்த வைத்தியம் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நம்ம எதையுமே மறைக்கக்கூடாது. அதனால தான் நான் வந்து ஃப்ரீ ட்ரைனிங் அப்படின்னு போட்டு ரெண்டாவது சனிக்கிழமையும் நாலாவது சனிக்கிழமையும் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்றுக் கொடுக்குற வேலையை பதினைந்து ஆண்டுகளாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை வச்சு ஒரு ஆறாயிரம் தொழில் முனைவோரை உருவாக்கியிருக்கேன். அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா கற்றுக் கொடுக்குற வேலையை பண்ணுறப்ப நம்மளும் அதிகமாக கற்றுக்கலாம். அந்த மாதிரி தான் சமுதாயத்துக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்றப்ப இதை வந்து கண்டிப்பாக அந்த தொழிலை எப்படி விழிப்புணர்வு கொடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போகலான்றதை நம்ம சமுதாயத்துக்காக நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி எந்த ஒரு தொழில் பண்ணாலும் கான்ஃபிடென்ட் இருக்கணும். இதான் ஆறாவது பாயிண்ட். கான்ஃபிடென்ட் இருந்தால் யாருமே வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம். இப்போ நிறைய பேர் என்கிட்ட ட்ரைனிங் வர்றவங்க வர்றவங்க கேட்பாங்க, நான் ப்ரீடிங் பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், தேன் எடுக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், அதே மாதிரி எல்லா தகவலும் எப்படி சாப்பிட்றதுலேருந்து எல்லா விஷயங்களும் நான் கற்றுக் கொடுக்குறேன். எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் கற்றுக் கொடுத்துட்டீங்களே, நாங்கள் உங்களை விட பெரிய ஆள் ஆகிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக எல்லாருமே வளரணும். அது போக நீங்கள் பத்தாயிரம் நீங்கள் ஆயிரம் பெட்டி இருந்தால் நான் பத்தாயிரம் பெட்டி வச்சுருப்பேன், நீங்கள் பத்தாயிரம் பெட்டிக்கு வந்தால் நான் ஐம்பதாயிரம் பெட்டிக்கு போவேன்ற ஒரு கான்ஃபிடென்ட் என் தொழிலில் எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. அந்த கான்ஃபிடென்ட் இருந்தோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். அந்த கான்ஃபிடென்ட்டோட ஒவ்வொருத்தருமே தொழில் பண்ணணும். இன்றைக்கி நிறைய பேர் சொல்லிக் கொடுத்தா நம்மளை விட முன்னேறிடுவாங்க. இன்றைக்கி நிறைய தொழில்கள் அழிஞ்சிட்டு வந்தது. அதில் இந்த தேனி வளர்ப்புன்றதை அழிஞ்சதை புதுப்பிச்சு இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கான்ஃபிடென்ட் இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த தொழிலில் வந்து சக்ஸஸ் ஆகலாம். அதுக்கடுத்து டார்கெட் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே அது ரொம்ப முக்கியங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வச்சுருக்கேன். என்ன டார்கெட்னா என் பிள்ளையோட தலைமுறைகள், ஏன்னா அடுத்த தலைமுறை நூறு வயசுக்கு வாழ வைக்கிறதுக்கு என்ன படிக்கட்டு போடலாம். ஏன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு படிக்கட்டு போட்டோம்னா கண்டிப்பாக அவங்க நூறு வயசுக்கு வாழணும். எங்கள் ஐயா தொண்ணூத்தாறு வயசில் இறந்தாங்க. என் பிள்ளை அவரை விட ஒரு வயசாவது கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த மாதிரி தான் டார்கெட். ஏன்னா இதுதான் அடுத்த தலைமுறையை ஆரோக்கியத்தோட ஆயில கூட்டக்கூடிய ஒரு டார்கெட்டை வச்சிட்ருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஒரு தேனீப்பெட்டி, குடும்பத்திற்கு ஆயில் கெட்டின்ற ஒரு டார்கெட்டை கொண்டு போயிட்டுருக்கேங்க. ஒவ்வொரு வீட்லையும் தேனீப்பெட்டி இருக்கணும். அதுக்காக தான் அந்த விழிப்புணர்வே நான் கொடுத்துட்ருக்கேன். ஒவ்வொரு வீட்லையும் தேனீப்பெட்டி இருந்தால் கண்டிப்பாக அவங்க தாராளமாக தேன் எடுத்துக்கிடுவாங்க. அதை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதில் ரெண்டு கொட்டு வாங்குறப்ப இன்னும் நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாகி ஆயில் கூடுது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தை நான் டார்கெட்டாக வச்சு கொண்டு போயிட்டுருக்கேன். அந்த ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இதுகள் இந்த இந்த உணவு வந்து ரொம்ப முக்கியமானது. பிறந்த உடனே முதல் உணவாக தொட்டு வைக்கிறதுன்னு நான் சொல்கிறது எல்லாமே இந்த ஒரு டார்கெட். எதுனா அடுத்த தலைமுறை நூறு வயசுக்கு இருக்கணுங்க. இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிட, ஏன்னா எல்லாமே இன்னைக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ், எல்லாமே கெமிக்கல், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விஷம். இப்படி போய்கிட்டு இருக்கப்ப இந்த நேச்சுரலாக பூவுலேருந்து எடுத்துகிட்டு வர்ற இந்த உணவை நம்ம வந்து ஒரிஜினலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீட்லையும் போய் சேரணுன்றதுக்காக வீட்டுக்கு ஒரு தேனீப்பெட்டி, குடும்பத்திற்கு ஆயில் கெட்டின்றது தான் என்னுடைய மிகப்பெரிய டார்கெட். அதனால் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே இந்த ஏழு பாயிண்ட்டை நீங்கள் வந்து எடுத்து செயல்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக எந்த தொழில் பண்ணாலும் கழுதையை வளர்த்தா கூட நம்ம வந்து பொழைச்சிக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப இதான ஒரு விஷயம் கிடையாது. முன்னாடி தான் வந்து கழுதை மேய்க்க லாய்க்குன்பாங்க, இல்லை மாடு மேய்க்க லாய்க்குன்பாங்க. இன்றைக்கி அதுதாங்க மிக உயர்ந்த தொழிலாக, இன்றைக்கி மிகப்பெரிய தொழிலாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. அதே மாதிரி தான் தேனீக்களும். இந்த தேனீக்களை வாழ வைக்கிறதுக்கு தான் நான் வழி சொல்லிக்கிட்டு இருக்கேன். தேனீக்களை வாழ வைப்போம், அடுத்த தலைமுறையோட ஆயிலை காப்பாற்றுவோம். நன்றி.